எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களின் ஒரே கனவு, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். ஒரு தலைவன், ஒற்றை நம்பிக்கை. முப்பத்து நான்கு நாட்களில் இருபத்தி இரண்டு மாவட்டங்கள், நூறு சட்டமன்ற தொகுதிகள். மக்களின் ஏகோபித்த ஆதரவுடன், மக்கள் எழுச்சியுடன், அதிரி உதிரி வெற்றியுடன் அமோகமாக தொடர்கிறது புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற நோக்கத்தோடு ஜூலை ஏழில் கோவையில் தொடங்கிய பயணத்திற்கு தமிழ்நாட்டு மக்கள் வானளாவிய வரவேற்பை அளித்து வருகின்றனர். அவரது பயணத்தில் நாற்பது லட்சம் மக்களை சந்தித்து அவர்களின் குறைகள், கோரிக்கைகளை எல்லாம் கேட்டு வருகிறார். மூவாயிரத்து நானூறு நிமிடங்கள், ஐம்பத்தேழு மணி நேரம் என மக்களிடம் எழுச்சி உரையாற்றி வருகிறார். இந்த திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டு மக்கள் இழந்த அமைதி மற்றும் வளத்தை மீட்டுத் தருவதை தனது முதல் தேர்தல் வாக்குறுதியாக அளித்தார். வீடற்றவர்களுக்கு வீடு உள்ளிட்ட பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்துள்ளார். இவரது எழுச்சி பயணத்தில் செல்லும் இடமெல்லாம் பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்து வருகின்றனர். எப்போ அண்ணா நீங்க முதல்வரா வருவீங்க என மக்கள் உரிமையோடு பாசத்தோடு கேட்கின்றனர். மக்களுக்கு சேவை செய்யும் கடமையையே கண்ணாக கொண்டு கண்ணியமான அரசியல், கட்டுக்கோப்பான கட்சி என கொள்கை தலைவனாக நம்மோடு நம்மை தேடி வந்து கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டு மக்களின் ஒற்றை நம்பிக்கையாக. மக்களை காக்கவும் தமிழகத்தை மீட்கவும் வருகிறார் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி. இரண்டாயிரத்து இருபத்தாறில் இரட்டை இலை வெல்வது நிச்சயம். மக்களின் வாழ்வை ஏற்றம் பெறச் செய்வதே லட்சியம்.